அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சித்ரா பௌர்ணமி என்று உங்களுடைய வாழ்க்கையுடைய தலையெழுத்து மாற கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தரின் அருளை பெற ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைத்த நாள். உங்கள் கர்ம வினைகளை துடைத்து உங்களுடைய வாழ்க்கை தலையெழுத்தை மாற்றுவதற்கு ஏற்ற நாளாகவே பார்க்கப்படுகிறது. அந்த நாள் என்னவென்றால் மே 12 2025 அன்று வரும் சித்ரா பௌர்ணமியில் புனித நதிகளில் நீராட வேண்டும், விரதம் இருக்க வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும், அப்படியே சித்திரகுப்தரையும் வழிபட வேண்டும். உங்கள் பாவங்களை நீக்கி நன்மைகளை பெருக்கும் இவரை வணங்குவதால் இந்த நாள் மகிமை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தை சித்ரா பௌர்ணமி ஆகும். இது மிக முக்கியமான தினமாகவும் கொண்டாடப்படுகிறோம். சித்திரகுப்தர் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் நல்ல கடவுளாகவே பார்க்கப்படுகிறார். சித்ரா பௌர்ணமி என்று புனித நதிகளில் நீராடி கோவில்களுக்கு சென்று விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபட்டால் கர்ம வினைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அன்று தானம் கொடுப்பது, ஏழைகளுக்கு உதவுவது போன்ற நல்ல செயல்களை செய்வதன் மூலம் சித்திரகுப்தரின் அருளை பெறலாம் என்பது ஐதீகமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. சித்ரா பௌர்ணமி நாளில் மக்கள் நல்ல செயல்களை செய்வதன் மூலம் தங்கள் பாவங்களை குறைக்க முடியும் என நம்புகிறார்கள். அன்று கோவில்களுக்கு செல்வது, கிரிவலம் செல்வது, புனிதமாக நீராடுவது, தானம் செய்வது போன்ற செயல்கள் நல்ல பலனை கொடுக்கிறது. முக்கியமாக சித்திரகுப்தர் வழிபாடு மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி என்று என்ன செய்ய வேண்டும் என்றால் புனித நதிகளில் கண்டிப்பாக நீர வேண்டும், கோவில்களுக்கு சென்று கண்டிப்பாக சித்திரகுப்தரை வழிபட வேண்டும், விரதம் இருக்க வேண்டும், ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும், நல்ல செயல்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். கண்டிப்பாக பரம சிவபெருமான் ஆலயங்களுக்கு கிரிவலம் செல்ல வேண்டும். சித்ரா பௌர்ணமி விரதம் இருக்கும் எப்படி என்றால், சித்ரா பௌர்ணமி என்று பக்தர்கள் பால் மற்றும் அந்த பொருட்களை உட்கொள்வதை தவிர்க்கிறார்கள். பூஜை செய்த பிறகு அரிசி, காய்கறிகள் மற்றும் தட்சிணை போன்றவற்றை பிராமணர்களுக்கு தானமாக வழங்குகின்றனர். உப்பு சேர்க்காத தயிர் சாதம் சாப்பிடாமல் அல்லது உணவு இல்லாமல் கூட விரதம் இருக்கலாம். உப்பு இல்லாமல் உணவு என்பது இந்த விரதத்தின் முக்கிய நிபந்தனையாகவே பார்க்கப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி பூஜையை பெண்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும். ஆண்களும் இந்த பூஜையை தாராளமாக சிறப்பாக செய்யலாம். பெண்கள் தங்கள் வீட்டின் வாசலை சுத்தம் செய்து அரிசி மாவால் சித்திரகுப்தரின் உருவம் வரைவார்கள். சித்திரகுப்தர் பேனா மற்றும் காகிதத்துடன் இருப்பது போல் கோலம் போடுவார்கள். தெற்கு திசையில் வாசல் இருக்கும்படி பார்த்து கோலம் போடுவார்கள். இதனால் சித்திரகுப்தர் வீட்டிற்கு வருவார் என்பது நம்பிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நாள் சித்திரகுப்தரை வழிபடுவதன் மூலம் ஒருவரது ஜாதகத்தில் உள்ள கேது தோஷம் கண்டிப்பாக நீங்கும். இந்த நாளில் என்ன செய்யக்கூடாது என்றால் கெட்ட செயல்களை கண்டிப்பாக செய்யவே கூடாது. எவரிடமும் பொய் சொல்லக்கூடாது. மற்றவர்கள் கண்டிப்பாக குறைந்த அளவில் கூட ஏமாற்றக்கூடாது. கோபம் கொள்ளக்கூடாது. எவர்களிடத்திலும் பெண்களை அடிக்கக்கூடாது. அதுபோல ஆண் குழந்தைகளையும் திட்டக்கூடாது. பேராசை கண்டிப்பாக படக்கூடாது. அது பெரிய நஷ்டமாகவே ஆகிவிடும். சித்ரா பௌர்ணமி என்று நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களை செய்து சித்திரகுப்தரின் அருளை பெறுங்கள். உங்கள் கர்ம வினைகளை நீக்கி வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகட்டும். இந்த நாளில் இவ்வாறு செய்ய வேண்டுமானால் சித்திரகுப்தரை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் என்னவென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பாவங்கள் கண்டிப்பாக நீங்கிவிடும். கர்ம வினைகள் செய்து இருந்தார்கள் என்றால் கர்ம வினைகள் கண்டிப்பாக குறையும். உங்களுடைய வாழ்க்கையில் துன்பம் இருந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுடன் இருந்தால் அமைதி நிலவும். தொழில் கண்டும் நஷ்டத்தில் இருந்தால் சிறக்கும். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். கடவுளின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.